ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஆட்சியாளர்களுக்கு அண்ணா மொழியில் அண்ணா வழியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தங்கத்தால் கோட்டை கட்டி வைரமளித்த வாயில் அமைத்து கோட்டையை சுற்றி நீங்கள் ஆதிக்கம் என்கின்ற ஆழியை அமைத்து அதிலே மத குருபார்கள் என்கின்ற முதலையை வளர்த்து கோட்டையின் மீது பரம்பரை என்கின்ற அந்த கொடிமரம் நாட்டி படோட கொடியை பறக்கவிட்டு பார்ப்போர் கண்பூச பளபளப்பும் கேட்போர் செவி செய்த அட்டகாசமும் எல்லாம் பகல் பட்டினிகளால் பஞ்சை பணாதைகளால் தாக்குண்டு தகர்ந்து தரை மீது சிதறி சிதறி வீழ்ந்து புராணம் புராணமல்ல வரலாறு அந்த வரலாற்றினை நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே இந்திய கூட்டணியை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் படைப்பார்கள் கல்வி மட்டுமே சமத்துவம் வளர்சை மிக பெரும் ஆயுதம் என்று சொன்ன கலைஞர் அவர்களை வணங்குகின்றேன் படிக்காத மேதை ஒருவரை காட்டுகிறேன் என்று யாராவது சொன்னால் படித்த லட்சம் பேரை காட்டுவோம் என்று சொல்லுவோம் முன்னவர்கள் சொன்னது என்பது எங்கே நாம் எல்லாம் படித்துவிட போகின்றோமோ என்கின்ற சூழ்ச்சி வார்த்தைகள் என்று இன்றைய இளைய சமுதாயத்துக்கு எச்சரிக்கை விடுவது மட்டுமல்ல அவர்களுக்கான எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற கல்வி புரட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற வாழும் நீதி கட்சி தலைவர் நமது மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களை வணங்குகின்றேன் பல பேர் வாழ்க்கையை ஏற்றிய முத்தமிஞர் கலைஞருடைய வாரிசு இன்றைக்கு கொடியேற்றி இந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கின்றார் அவருக்கும் என்னுடைய வணக்கங்கள் தொடர்ந்து உரையாற்றியிருக்கின்ற ஒவ்வொருவரும் இங்கே பல தலைப்புகளே பேசியிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது தலைப்புகளுக்கெல்லாம் தலைப்பு என்னுடைய தலைப்பு என்று நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன் சொல்லுவதற்கு காரணம் இந்த மாநாட்டை மாநில உரிமை மீட்பு முழக்கம் என்று சொன்னவர் நமது தலைவர் அவர்கள் மீட்பு என்று சொன்னாலே எப்பொழுதும் அது அடமானம் வைக்கப்பட்டிருக்கிறது என்ற அர்த்தம் உண்மைதான் கடந்த அதிமுக என்கின்ற அந்த அடிமை அரசாங்கத்தினால் இந்த மாநில உரிமைகள் எல்லாம் பறிபோனதுக்கு பிறகு அதை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக நடைபெறுகின்ற மாநாடு இந்த மாநாடு அந்த மாநில உரிமை பறிபோனதின் காரணமாக நமது தங்கை அனிதாவிலிருந்து பல பேர் தங்களுடைய உயிரை இந்த கல்விக்காக நீத்திருக்கிறார்கள் ஆக அப்படிப்பட்ட நம்முடைய மாணவ செல்வங்களுடைய பெயரில் நுழைவாயில் தாங்கியிருக்கின்றது இந்த மாநாடு இனி இதுபோன்று ஒரு நுழைவாயில் அமைந்துவிடக்கூடாது என்பதற்காக மாணவர்களுக்காக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்ற நமது புரட்சியாளர் மாநாட்டினுடைய தலைவர் எட்டு கோடி தமிழர்களின் பத்து கோடி தலை மாநாட்டு தலைவர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நான் வணங்குகின்றேன் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு என்பது கல்வி புரட்சி இந்த கல்வி புரட்சி என்று வரும் பொழுது இதை நான் மூன்று அத்தியாயங்களாக பிரித்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன் சொல்வதற்கு காரணம் நாலு பேர் மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு சட்டம் தீட்டுறவங்க சாதாரண தலைவர்கள் நாலு பேர் சேர்ந்து இந்த நாடே நல்லா இருக்குன்னு நினைக்கிறவங்க நீதி கட்சி தலைவர்கள் அவருடைய தோன்றலாக உங்கள் அனைவரையுமே நான் இங்கே நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன் ஆக அந்த விதத்தில் முதல் அத்தியாயத்தில் ஒவ்வொரு அத்தியாயத்தில் நான்கு நான்கு பேர்களாக நம்முடைய இனத்தையும் நம்முடைய மொழியையும் நாட்டையும் இன்றைக்கு பாதுகாத்து கொண்டிருக்கின்றார்கள் அதில் முதல் அத்தியாயத்தில் வருகின்ற அந்த நான்கு பேர் வெள்ளுடை வேந்தர் என்று சொல்லக்கூடிய சர்பிடி தியாகராயர் இலக்கிய சிற்பி என்று சொல்லக்கூடிய டி எம் நாயர் திராவிடர் தந்தை என்று சொல்லக்கூடிய நடேசனார் ஒப்பற்ற தலைமை என்று போராட்டப்பட்ட பாராட்டப்பட்ட நமது வனகள் அரசர் இரண்டாவது அத்தியாயத்தில் இருக்கின்ற அந்த நான்கு பேர் இங்கே படமாக இருக்கிறார்கள் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞர் நமது இனமான பேராசிரியர் மூணாவது அத்தியாயத்திற்கு அந்த நான்கு பேர் என்னுடைய உரையை நிறைவு செய்யும் பொழுது அதை நான் சொல்கின்றேன் சொல்வதற்கு காரணம் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வாழுகின்ற நீதி கட்சி தலைவர் என்று சொல்கிறேன் ஏன் அதை நான் சொல்கின்றேன் இன்றைக்கு எல்லோரும் பேசியது போல கொரோனா காலத்திற்கு பின்பு எல்லோரும் சொன்னார்கள் பள்ளிக்கூடம் எப்பொழுது திறக்கப் போகின்றது பள்ளிக்கூடம் எப்பொழுது திறக்கப் போகின்றது என்று ஆனால் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் சொன்னார்கள் இரண்டு ஆண்டுகளது ஊரடங்குக்கு பிறகு கூட மட்டும் மூடி கிடக்கல நம்முடைய பிள்ளை கூட அறிவும் மூடி கிடக்கின்றது முதலில் அதை திறக்க வேண்டும் என்று சொல்லி இல்லம் தேடி கல்வி என்கின்ற ஒரு திட்டத்தை இன்றைக்கு உலகமே பாராட்டுகின்ற திட்டத்தை கொண்டு வந்தவர் நமது மாண்புக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்கின்ற பெருமை நமக்கெல்லாம் உண்டு ஆக அது மட்டுமல்ல இன்றைக்கு வயது வந்தோர்கள் இருக்கின்ற பள்ளிக்கூடமே செல்லாதவர்களுக்கும் கல்வியறிவை வழங்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பல்வேறு திட்டத்தை நாம் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம் இதைதான் முத்தமிழியர் கலைஞர் காலத்திலே அறிவொளி இயக்கம் என்று இருந்தது நீதி கட்சி காலத்திலே நடேசனாவுடைய மருத்துவமனை வளாகத்திலே வயது வந்தோர் வயதானவர்களுக்கான கல்வியை புகுத்தக்கூடிய அந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி இலக்கிய கூட்டங்களாக இருந்தாலும் சரி அங்கே நடந்தது என்பது இதையெல்லாம் ஒரு வரலாறு அதே போல் இங்கே பேசியவர்கள் சொன்னது போலதான் காலை உணவு திட்டம் ஏறத்தாழ பதினெட்டு லட்சம் பேர் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் பசியோடு வருகின்ற பிள்ளைகள் பசியை ஆற்றிய உள்ளம் கொண்ட புண்ணியாவான் தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்றே உலகமே பாராட்டுகின்றது ஏன் நம்முடைய திட்டத்தை பார்த்து மற்ற மாநிலங்களும் இன்றைக்கு அதை பின்பற்றக்கூடிய அளவுக்கு அந்த திட்டத்தை அவர் செய்து கொண்டிருக்கின்றார் முத்தமிழர் கலைஞரை வரைக்கும் மதிய உணவு சத்து உணவு என்பது சத்தாக இருக்க வேண்டும் என்று பிள்ளைகளுக்கு அந்த உணவை வழங்கினார்கள் நீதி கட்சிக்கு நீங்கள் சென்று பார்த்துக்க என்று சொன்னால் சர்பிட்டி தியாகராயர் அன்றைக்கு மதிய உணவை வழங்கி காட்டினார் இப்படி வழி வழியாக கட்சி தலைவர் என்னென்ன செய்தார்களோ அதையெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர் தான் நமது மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்கள் ஏன் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் ஒதுக்கீடு என்பது அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்களுக்கு மருத்துவத்துறை மட்டுமல்ல படிப்பை சார்ந்திருக்கின்ற அது வேளாணாக இருந்தாலும் சரி அது சட்டமாக இருந்தாலும் சரி அது பொறியாளராக இருந்தாலும் சரி அனைவருக்குமே இது பொருந்தும் என்கிற அளவிற்கு அந்த சட்டத்தை தீட்டித் தந்தவர் நமது மாண்புக்கு தமிழ்நாட்டுடைய இதை இதைதான் முத்தமிழர் கலைஞரவர்கள் இங்கே பேசி அனைவரும் அந்த இடஒதுக்கீடை பற்றி பேசினார்கள் இன்றைக்கு இருக்கின்ற ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கின்றவர்களாம் நான் இந்த சாதியை சார்ந்தவருக்கு இந்த பொறுப்பு கொடுத்துருக்கேன் இந்த சாதியை சார்ந்த இவருக்கு இந்த பொறுப்பு கொடுத்துருக்கேன் சொல்லி நீ ஒருத்தருக்கு பொறுப்பு கொடுத்து இப்படி பேசுற அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் இடஒதுக்கீடு தந்தவள் எங்களுடைய பெருமை எங்களுக்கு என்றைக்குமே உண்டு இது நீதி கட்சி காலம் சென்று பார்த்தீங்கன்னா கம்யூனல் ஜிஓ சிக்ஸ் ஒன் த்ரீ அப்படிங்கிறத முத முதல இன்றைக்கி நம்ம ரிசர்வேஷன் பேசுகிறோம் இடஒதுக்கீடுன்னு பேசுகிறோம் ஆனால் இதுக்கெல்லாம் அடித்தளம் அமைத்தது எங்கே என்று சொன்னால் நீதி கட்சி காலத்திலே இதற்கான அடிக்கல் நா அங்கே நாட்டப்பட்டு இருக்கின்றது இது மட்டுமல்லாமல் இன்றைக்கு உயர்கல்வி நிறுவனங்களில் ப்ரீமியம் இன்ஸ்டியூஷனில் சேரக்கூடிய பிள்ளைகளோட எண்ணிக்கையாக இருந்தாலும் சரி நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி புதுமை பெண்ணாக இருந்தான்னு சொல்லி இன்றைக்கு இதெல்லாம் சேர்ந்து இன்றைக்கு உயர்கல்வியில் சேரக்கூடிய உடைய அளவு கிராஸ் என்டோல்மெண்ட் ரேஷியோ என்று சொல்லிக்கிறோமே ஐம்பத்தி ஒன்று புள்ளி நாலு சதவீதம் அதிகமாக இருக்கின்றது ஒன்றிய அரசு இப்போதான் சொல்கிறான் ரெண்டாயிரத்தி முப்பதில் நம்ம ஐம்பதை தாண்ட வேண்டுங்கிறான் நாங்கள் தாண்டி ரெண்டு வருஷம் ஆசையா அப்படிங்கிற பெருமை என்றைக்குமே நமக்கு உண்டு இதை சொல்வதற்கு காரணம் இதற்கென்று நம்முடைய முத்தமிழர் கலைஞர் செய்தது அறுபத்தி அவர் முதலமைச்சராக வந்தபோது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே இருந்தது இரண்டே இரண்டு அரசு சார்ந்திருக்கின்ற இரண்டே இரண்டு கல்லூரிகள் தான் ஆனால் அறுபத்தி ஒன்பதிலிருந்து எழுபத்தி ஆறு வரைக்கும் நம்முடைய முத்தமிழக கலைஞருடைய ஆட்சி காலத்தில் தான் ஏறத்தால் அறுபத்தி எட்டு கல்லூரிகள் வந்தது என்று பொழுது இன்னைக்கு இருக்கிற கிராஸ் இன்டெலப்மெண்ட் ரேஷியோக்கு அன்றைக்கே அடித்தளமிட்டவர் முத்தமிழிகளைஞரவர்கள் அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி போய் பாருங்க நீங்க நீதி கட்சி காலத்தில் இது மாதிரி எல்லாருமே எல்லாரையும் படிக்க முடியாது எல்லா வகுப்பையும் சார்ந்தவர்களும் கல்லூரியில் போய் படிக்க முடியாது ஏன்னா கல்லூரிய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மி ஆனால் அன்றைக்கு மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஆக்ட் நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீ என்கிற ஆக்ட் மூலமாகத்தான் மதராஸ் மாகாணத்தில் இருக்கின்ற பல்வேறு பகுதியிலும் கல்லூரி கல்லூரிகளை புதிதாக தொடங்க வேண்டும் பல்கலைக்கழகங்கள் தொடங்க வேண்டும் என்ற ஆக்டை அன்னைக்கு இருக்கிற நீதி கட்சிக்காரங்களை கொண்டு வராங்க மறந்துடாதீங்க நமக்கான பல்வேறு திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்களை தந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம் வருவதற்கு காரணமாக இருந்தது மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஆக்ட் நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீ என்கின்ற இந்த பெருமை இப்படி நீதி கட்சி காலத்திலிருந்து தொடர்ந்து அதேபோன்று ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் நம்முடைய மாணவர்களுக்கு சொல்லும் பொழுது ஏதோ சதவீதத்தோடு நிறுத்திவிடவில்லை ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தில் நீ கல்லூரியில் சேர போறியா கவலைப்படாத கல்வி கட்டணத்தை அரசாங்கம் நாங்களே பார்த்துக்குறோம் விடுதி கட்டணமாக கவலைப்படாத அதையும் நாங்களே பார்த்துக்குறோம் பேருந்து கட்டணமா கவலைப்படாத அதையும் நாங்களே பார்த்துக்கிறோம் கவுன்சிலிங் கலந்தாய்வுக்கு தனியார் கட்டணம் இருக்கின்றதா கவலைப்படாத அதையும் நானே பார்த்துக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு தாயுள்ளம் கொண்ட முதலமைச்சரை தமிழ்நாடு பெற்றிருக்கின்றது என்கின்ற பெருமை என்றைக்குமே உண்டு கொண்டு இதேதான் நம்முடைய கலைஞர் காலத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா பியூசி வரைக்கும் உங்களுக்கு வந்து இலவச கல்வியா தைரியமா படிங்க என்று சொன்னார்கள் அது மட்டும் இல்ல தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவனா பத்தாம் வகுப்பு தேருக்கு ஒன்று கட்டணம் ஃப்ரீ நீ போய் எழுது அப்படின்னு சொன்னதாக இருந்தாலும் சரி தமிழ் வழியிலேயே கல்வி படிச்சா கவலைப்படாத அரசு சத்தியாவுக்கு உனக்கு இருபது சதவீதம் உனக்கு நான் தரேன் என்று தந்தவர் முத்தமிழிஞர் கலைஞர் அவர்கள் ஆக இதே போன்று தான் அதே போன்று நீதி கட்சி காலத்திலேருந்து இப்படி தொடர்ந்து நம்முடைய இனத்தை நம்முடைய மொழியை இன்றைக்கு தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு இயக்கமாக நீதி கட்சியிலிருந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வரைக்கும் நாம் வந்திருக்கிறதுக்கு என்று சொன்னால் அதுதான் நாம் இருக்கின்ற இந்த இயக்கத்தில் நாம் இருக்கின்றோம் என்கின்ற அந்த பெருமை அது மட்டுமல்ல இன்றைக்கி என்இபியை பற்றி போசுகிறோம் நியூ எஜுகேஷன் பாலிசி என்ன பண்ணுறாங்க இருமொழி கொள்கைக்கு வேட்டு வைக்க பார்க்குறாங்க பிள்ளைங்களுக்கு எப்படி ராஜாஜி காலத்தில் அந்த குலக்கல்வி என்று கொண்டு வர முடியும் கொண்டு வர போகிறோம் ஒரு உத்தேசம் இருக்குது என்று சொன்னும் பொழுது தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழிங்கிற கலைஞர் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சதுக்குன்னு அதை எப்படி கைவிட்டார்களோ அதே போன்ற ஒரு வழியில் தான் இன்றைக்கு என்இபி என்கின்ற வகையில் அதையும் கொண்டு வருவதற்கான அந்த பணியில் அவங்க ஈடுபட்டு இருக்காங்க ஆக அன்றைக்கு எப்படி நம்ம நீதி கட்சி தலைவர்கள் இதெல்லாம் எதிர்த்தார்களோ எப்படி நம்முடைய முத்தமிழியர் கலைஞரதை எதிர்த்தாரோ இன்றைக்கும் நம்முடைய நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி இருக்குது என் பிள்ளைக்கு என்னுடைய பண்பாட்டு இருக்கு என் கலாச்சாரத்துக்கு என்ன கல்வி கொடுக்கணும் அது எங்களுக்கு தெரியும் நீ எனக்கு சொல்லாத என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சரை இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு பெற்றிருக்கின்றது இன்னும் இது போன்று தொடர்ந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து ஏழரை கோடி ரூபாய் நிலத்தை தந்திருக்கின்ற அம்மாள் வரைக்கும் இன்றைக்கு கொண்டாட கூடிய ஒரு தமிழ்நாடு அரசு தான் நம்முடைய அரசு என்கின்ற பெருமை நாம் ஒவ்வொருவருக்குமே உண்டு அந்த வகையில் மக்களாட்சியின் மூலமாக பொறுப்புக்கு வந்த பிறகு ஒரு மக்கள் பிரதிநிதி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு முதல் ஆளாக இருப்பவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்கள் ஆனால் அதே சமயத்தில் நான் எச்சரிக்கையோடு நான் சொல்கின்றேன் மக்களாட்சியின் மூலமாக பதவிக்கு வந்து ஆடாத ஆட்டம் எல்லாம் ஆடுகின்ற ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஆட்சியாளர்களுக்கு அண்ணா மொழியில் அண்ணா வழியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தங்கத்தால் கோட்டை கட்டி வைரம் இழைத்த வாயில் அமைத்து கோட்டையை சுற்றி நீங்கள் ஆதிக்கம் என்கின்ற ஆழியை அமைத்து அதிலே மத குருபார்கள் என்கின்ற முதலையை வளர்த்து கோட்டையின் மீது பரம்பரை என்கின்ற அந்த கொடிமரம் நாட்டி அதிலே படோட கொடியை பறக்கவிட்டு பார்ப்போர் கண்கூச பளபளப்பும் கேட்கோர் செவி அட்டகாசமும் செய்த கொடுங்கோலன்கள் எல்லாம் பகல் பட்டினிகளால் பஞ்சை பணாதைகளால் நுண்ண உள்ளால் தாக்குண்டு தகர்ந்து தரை மீது சிதறி சிதறி வீழ்ந்து புராணம் புராணமல்ல வரலாறு அந்த வரலாற்றினை நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற இந்த இந்திய கூட்டணியை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் படைப்பார்கள் எங்களுடைய இயக்க தலைவர் அவர்களே இந்திய கூட்டணி நீங்க யாரை கை காட்டுகிறீங்களோ அவங்கதான் அடுத்த முதல்வருங்குறாங்க ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் தலைவரே நம்பர் ஒன் முதலமைச்சர்களே உங்களை நீட்டி கை நாட்டுகிறது அப்படி வாய்ப்பு வந்தா தயவு செய்து தட்ட வேண்டாம் அதையும் ஒரு கை பார்ப்போம் ஒட்டுமொத்த உலங்க அரங்கில் நம்முடைய இந்தியாவை முதல் இடத்துக்கு கொண்டுவருவதற்கு நாம் போராடுவோம் அப்படி நீங்கள் போகும்பொழுது இங்கே நீங்கள் வகுத்து தந்த வந்த பாதை இங்கே நீங்கள் வகுத்து தந்த திட்டம் மூலமாக அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கு எங்களது மாநாட்டினுடைய தலைவர் இளைஞணி செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கின்றார் என்கின்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு என்றைக்குமே உண்டு ஆக அந்த வகையிலே மூன்றாவது அத்தியாயத்தில் இருக்கின்ற நான்கு பேர் நம்பர் ஒன் நமது மாண்முக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நம்பர் டூ திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற நமது தாய் கழகம் நம்பர் த்ரீ எங்களுடைய மாநாட்டினுடைய தலைவர் இளைஞணி செயலாளர் நம்பர் ஃபோர் சார்பணிகளாக இருந்தாலும் சாதனை ஆதரைப்படுக்கின்ற எங்கள் இளைஞருடைய தம்பிகள் நீங்கள் ஒவ்வொருவரும் தான் அந்த நான்கு பேரில் ஒருவர் ஆக அந்த வகையிலே நம்மளுடைய இயக்க தலைவர் நம்முடைய இளைஞணி செயலாளர் சொல்கின்ற அந்த கட்டளையை ஏற்று வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலே நம்முடைய பொது செயலாளர் பொருளாளர் நமது முதன்மை செயலாளரோடு இந்த நாட்டை காக்கின்ற போருக்கு நாம் தயாராவோம் உழைப்பது நாம இருப்போம் உதிப்பது உதயசூரியனாக இருக்கட்டும் நன்றி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள நியூஸ் பில்லை கிளிக் பண்ணுங்க